ஹலோ பசங்களா இந்த வீடியோல நம்ம மெய் எழுத்துக்களோட வரிசையை பார்ப்போம் மெய் எழுத்துக்கள் பதினெட்டு அவை என்னென்னா இக்கு சக்கரம் இங்கு சங்கு இச் எலுமிச்சை இஞ்சு இஞ்சி இட் பட்டம் இன் கண் இத் வாத்து இந்து பந்து இப் கப்பல் இம் மரம் நாய் இர் மலர் இல் பல் இவ் செவ்வானம் இர் புற்று இன் மான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க டாட்டா பாய் பாய்